Mahabharathத்துல கிருஷ்ணரே பயந்துகிட்ட ஒரு கேரக்டர் யாரு? கிருஷ்ணரே வந்து கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்துக்கிட்ட ஒரு கேரக்டர் இருக்குதுங்க. ஒரு உதாரணத்தை எடுத்தோம்னா கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சண்டை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் கிருஷ்ணரை கொலை பண்ணுவேன், கிருஷ்ணரை நான் அழிச்சே தீருவேன்னு சொல்லி சண்டை கட்டி ஒரு நாள் சுற்றிக்கிட்டு இருந்தாரு. அந்த ஆள் தான் வந்து ஜராசந்தன். அவரை பற்றின கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குதுங்க. முதல்ல வந்து ஜராசந்தனோட அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தார். அவர் ரொம்ப புண்ணியமாக நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த மனுஷன் எப்பேற்பட்ட மனுஷன் சொல்லி கேட்டிங்கன்னா, மழை வரத்துக்கும் யாகம் வளர்த்துவார், மழையை நிறுத்துறதுக்கும் யாகம் வளர்த்தி கடவுள்கிட்ட யாகம் வளர்த்தி மழையை நிறுத்துவார், அரிசி விளையிறதுக்கும் யாகம் வளர்த்துவார், ஆற்றுல தண்ணி ஓடலைன்னா அதுக்கும் யாகம் வளர்த்துவார். இப்படி எல்லாத்துக்குமே தொட்ட தொண்ணூறுக்குமே யாகம் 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 யாகம்னு யாகத்தையே வளர்த்திட்டு இருப்பார். யாரு? ஜராசந்தனுடைய அவங்க அப்பா. அப்படி இருந்துட்டு இருந்தவர் இவர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே காசியில் இருக்கக்கூடிய ஒரு ராஜா என்ன பண்ணுறாரு, தன்னுடைய 2 பொண்ணுங்களையும் இவர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. இவர் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாரு. ஆனால் ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. இவர் வந்துட்டு இதுக்கு எதுவும் யாகம்லாம் வளர்த்தல, குழந்தை இல்லைன்னு யாகம்லாம் வளர்த்தல. இந்த மாதிரி அவங்க நாட்டுக்கு வெளியில் காட்டோரத்தில் ஒரு முனிவர் இருக்கிறாரு, காசிப முனிவர்னு சொன்னோடனே காசிப முனிவர் வந்து பார்த்து அவருக்கு தொண்டு வேலை பணிவிடையெல்லாம் செஞ்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. அவர் ஒன்று என்னங்கிறாரு, அம்மா உனக்கு குழந்தை இல்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த முனிவரோட வானத்தை மேலே பார்க்குறாரு. அவங்க மேலே வந்து வானத்தை வந்து ஒரு பழம் வந்து விழுவுது கீழே அவரோட மடியில், முனிவர் மடியில். அந்த பழத்தை எடுத்து கொடுத்து என்ன அந்த பழத்தை போய் உங்கள் சம்சாரத்தை சாப்பிட சொல்ல குழந்தை பிறக்குங்கிறாரு. இவர் எடுத்துட்டு வர்றாரு. இவருக்கு தான் 2 பொண்டாட்டியாச்சே. 2 பொண்டாட்டி என்ன பண்ணுறாரு, பாதி பாதி பழத்தை அறுத்து கொடுக்குறாரு சாப்பிட சொல்லி. அவங்க என்ன பண்ணுறாங்க, பாதி பாதி பழத்தை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டாட்டி வந்து பார்த்தோம்னா உடனே வந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த வாட்டி வந்து பார்த்தோம்னா என்ன ஒரு மிஸ்டேக் ஆகி போயிடுச்சுன்னா, ஒரு பாதி வந்து மொத பொண்டாட்டிக்கும் அடுத்த பாதி வந்து ரெண்டாவது பொண்டாட்டிக்கும் இருக்குது. ஒரு கை ஒரு கால், பாதி மூளை பாதி இதயம், அப்படியே ஒரு பக்கம் சைடு வந்து ஒரு மனைவிக்கும் இன்னொரு பக்கம் சைடு இன்னொரு மனைவிக்கும் தனித்தனி குழந்தையா பிறக்குது. பிறந்த உடனே அந்த ராணிங்களாம் என்ன பண்ணுறாங்க, மகாராணி இந்த மாதிரி ஒரு குழந்தை இந்த மாதிரி பிறந்துருச்சுன்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா ராஜா ரொம்ப அழுவார். நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை கொண்டு போய் காட்டோரத்தில் போட்டுருங்க, அடக்கம் பண்ணிடுங்க. ரெண்டுமே தனித்தனியாக செத்து போய் தான் பிறந்துச்சு. கொண்டு போய் இவங்க காட்டோரத்தில் தூக்கி போட்டு வந்துடுறாங்க. அந்த காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரக்க பெண்மணி இருக்கிறாங்க. அந்த அரக்க பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா ஜராங்கிற அரக்க பெண்மணி இருக்கிறாங்க. அந்த அரக்க பெண்மணி வந்து பணத்தை சாப்பிட்றாள், மனுஷங்களையும் கடிச்சு சாப்பிட்றாள். அந்த மாதிரி ஒரு குழந்தை மனுஷங்களோட வாசம் அடிக்குதுன்னு அந்த அம்மா வந்து தொலைவி பார்க்குது. அந்த அரக்கி வந்து பார்த்தோன்னே தனித்தனி உடம்பு இருந்திருக்குது. அந்த அம்மா என்ன பண்ணு, ரெண்டையும் ஒன்று சேர்த்து வச்சு பார்க்குது. இது ஒன்று சேர்த்துனா இப்படி தானே இருக்குன்ட்டு ஒட்டி வச்ச உடனே உயிர் வந்துருச்சு. உயிர் வந்த உடனே அந்த குழந்தை கத்துது. அந்த கத்துற சத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இடியோட சவுண்ட், இடி இடி இடிக்குது இல்லைங்களா, இடி இடிக்கிறத விட அதிக சத்தம் கேட்குதான். எங்க அந்த காட்டில். இந்த சத்தத்தை கேட்ட உடனே அங்கே நாட்டில் இருந்த ராஜாவே ஒடியாறாரு. என்னடா இது, இந்த காட்டுக்குள்ளே குழந்தை அழுவுற சவுண்டு எவ்வளவோ என்னமோ டிஜே வச்ச மாதிரி இவ்வளோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு அவர் தொலைகிட்டு வராரு. தொலைகிட்டு வந்தோடனே பார்த்தா அந்த அரக்கி வந்து குழந்தைக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு, ஐயா ஐயா இந்த மாதிரி நான் இந்த குழந்தைய பார்த்தேன், நான் மனுஷங்களை சாப்பிட்றால தான், இது வந்து சாதாரண குழந்தையா தெரில, தெய்வத்துக்கிட்ட வர வாங்கி பிறந்த குழந்தை மாதிரி இருக்குது, இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்குது. அந்த பையன் வளர்றான். வளர்ந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, ஜராசந்தனுடைய அப்பாவும் அவங்க அப்பாவோட 2 சம்சாரமும் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி நாட்டை பையன்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க காட்டுக்கு தவ வாழ்க்கையை மேற்கொள்றதுக்கு போயிடுறாங்க. அவங்க போன வாட்டி ஜராசந்தன் தான் ஆட்சி செய்கிறாரு. ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, மிக சிறப்பான முறையில் ஆட்சி செய்கிறாரு. இவருடைய பலமே வந்து பார்த்திங்கன்னா எதிரிட்ட போய் சண்டை போடுவார். சண்டை போடும்போது அவன் தன்னை விட பலசாலியாக இருந்தானா அவனை ஃப்ரெண்டாக மாற்றிக்குவார். ஃப்ரெண்டாக மாற்றி நீ நான் நட்பு நாடாக இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு நட்பு நாடாக வச்சுக்குவார். அதே மாதிரி வந்து போகும்போது புறமுதுகு காமிச்சு இவன்ட்ட யாராவது சண்டை போட முடியாமல் ஓடி போனாங்க அப்படின்னா அவங்கள எதுவுமே பண்ண மாட்டார். சண்டைக்கு வராதால சண்டைக்கு வந்து வான்னு சொல்லி கம்பல் பண்ண மாட்டார். அவனாட்டம் அவன்கிட்டே கொடுத்துட்டு வந்துடுவார். இந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் தனித்தனி சிறப்பு பண்புகள்லாம் இருந்திருக்குது. இதை பார்த்த உடனே இந்த ஆளுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவருக்கு ஒருத்தர் பொண்ணு கொடுத்துருக்குறாங்க. இவருக்கு வந்து இவருக்கும் நல்ல முறையில் வந்து குழந்தைங்க பிறக்குது. பிள்ளை ஒன்று பையன் ஒன்று பிறக்குது. ஓகேங்களா? பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. இவர் பொண்ணு என்ன பண்ணுறாங்க, கம்சனுக்கு கட்டி கொடுக்குறாரு. கம்சன் யாருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிருஷ்ணருடைய தாய்மாமன். ஓகேங்களா? கிருஷ்ணருடைய தாய்மாமனுக்கு இவர் பொண்ணை கட்டி கொடுக்குறாரு. கிருஷ்ணர் குழந்தையிலேருந்து வளர்ந்து வந்து தன்னோட மருமகனை போட்டு தள்ளிடுறாரு. ஓகேங்களா? இவருடைய மருமகனை போட்டு தள்ளும்போது குறுக்க தடுக்க போன மச்சானான இவருடைய பையனையும் கொன்னு போடுறாராம். ஸோ தன்னுடைய பையனையும் தன்னுடைய மருமகனையும் கொலை பண்ண கிருஷ்ணரை நான் கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜராசந்தன் ஒரு சபதம் எடுத்துக்கிறாரு. சபதம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணனுடைய பலம்லாம் இவருக்கு தெரியும். இவர் என்ன பண்ணுறாரு, அதனால கடவுள்கிட்ட வரம் வாங்குறாரு. சிவன் கிட்ட யாகம் வளர்த்தி அவங்க அப்பா என்ன பண்ணாரோ அதே பையனும் பண்ணுறாரு. யாகம் வளர்த்தி இந்த மாதிரி கிருஷ்ணருடைய ஊரில் கிருஷ்ணருடைய வம்சத்தை சேர்ந்தவங்க, கிருஷ்ணருடைய குலத்தை சேர்ந்தவங்க, யாதவ குலத்தை சார்ந்த யாருமே வந்து என்னை கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வரம் வாங்குறாராம். வரம் வாங்கிட்டு வந்துடுறாரு. வந்துட்டு இவர் படையை எடுத்துகிட்டு போறாரு சண்டை போடுறதுக்கு. அதான் கடவுள்கிட்ட வரம் வாங்கிட்டாங்கல்ல, அவங்க யாருமே என்னை கொல்லக்கூடாதுன்ட்டு. இது கிருஷ்ணருக்கும் தெரியும். போய் சண்டை போடுறாரு. கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, எல்லாரையும் அடிச்சு நவுத்திட்டு ஜராசந்தனை மட்டும் எப்படி முருகன் வந்து சூரபத்மனை இன்று போய் நாளை வான்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டாரோ அதே மாதிரியே கிருஷ்ணரும் பண்ணுறாரு. கண்ணு நீ இன்னைக்கு போய் நாளை வா கண்ணுன்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்றாரு. நீ உங்களால் எந்த வெப்பனும் இல்லை, நீ நிராயுதபாணியாக இருக்கிற, நீ போயிட்டு வா, இனிமேலாச்சும் திருந்துன்னு சொல்லி அனுப்பிவிட்றாரு. அவன் போயிட்டு திருந்தலை. மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பெரிய டீமை கூட்டிட்டு மறுபடியும் சண்டைக்கு வராப்புல. வந்த வாட்டி அவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் எல்லாம் அடிச்சு நவுத்திட்டு இப்பயாச்சும் நீ திருந்தியா அப்படின்னு சொல்லி திரும்பவும் அனுப்பிவிட்றாரு. போறாரு. மறுபடியும் அவர் படையை தட்டிட்டு வர்றாரு. இது ரிப்பீட்டடாக நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு என்ன வழின்னு சொல்லி பார்க்குறாரு. மறுபடியும் ஏதோ ஒரு யாகம் வளர்த்தி முயற்சி பண்ணி பார்க்குறாரு. அப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நீ வந்து ஒரு 100 மன்னர்களை வந்து பலி கொடுத்தீங்கன்னா உனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய யாகத்தோட பலன் கிடைக்கும். அந்த யாகத்தோட பலனை வச்சு நீ என்ன பண்ணலாம், கிருஷ்ணரை கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் சொல்லியிருக்கிறாரு, ஒரு முனிவர். அந்த ஆள் சொன்ன பேச்சை கேட்டு ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த 86 ராஜாக்களை இவர் பிடிச்சிட்டு வந்து வச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு ஊருக்கா போய் சண்டை போட்டு சண்டை போட்டு அடிமைகளாக பிடிச்சிட்டு வந்துருக்கிறாரு. எதுக்கு?
பலி கொடுக்கறதுக்கோசரம். இதை தெரிஞ்சவொடனே கிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, இவனை இப்படியே விடக்கூடாது, இன்னும் ஒரு 5 பேரை கிடச்சிட்டாங்கன்னா இவன் உடனே பலி கொடுத்துட்டு நம்ம அழிக்க முயற்சி பண்ணுவான்னு என்ன பண்ணுறாரு, டேரெக்டாக வந்து தர்மங்கிட்ட போகிறாரு. தர்மா தர்மா, இந்த மாதிரி நீ வந்து ஒரு யாகம் வளர்த்துறல்ல, அவர் வந்து அஸ்வமேத யாகம் மாதிரி சம்திங் ஏதோ யாகம் வளர்த்துற ராஜசூய வேள்வி நடத்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, நீ வந்து ஒரு சக்கரவர்த்தி, உனக்கு ஈக்குவலாக ஜராசந்தன் ஒரு சக்கரவர்த்தி இருக்கிறான். யாருன்னு கேட்டீங்கன்னா கம்சன் தாய் மாமனுக்கு மாமனார். அவன் இருக்கிற வரைக்கும் நீ இந்த யாகத்தை முழுமையாக செய்ய முடியாது. சக்கரவர்த்திங்கிறது ஒரு ஆள் தான், உனக்கு ஈக்குவலாக இப்போ அவன் இருக்கிறான், அவனை நீ ஜெயிச்சா மட்டும்தான் இதோட பலன் உனக்கு கிடைக்கும்னு சொல்லி இங்கே இவரை மைண்டை மாத்துறாரு. பதிலுக்கு தர்மம் என்ன கிருஷ்ணா பண்ணணும்னா, என் தம்பி உன் தம்பிங்க 2 பேரும் எவனை அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் சண்டை செய்கிறாங்க. சண்டை செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்குறாரு ஜராசந்தன், கிருஷ்ணா ஒரு வழியாக நீ என்கிட்ட வந்துட்டியாட்டிருக்கன்ட்டு. உடனே என்ன பண்ணுறாங்க, 3 பேர் போகிறாங்க. 3 பேர் போகும்போது என்ன மாதிரி போகிறாங்கன்னா, ஐயர் மாதிரி போகிறாங்க, ஐயர் கெட்ட போட்டுக்கிட்டு போன உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு அம்பு எடுத்து அர்ஜுனன் விட்றாரு. அந்த ஜராசந்தன் அந்த நாட்டோட மலையை வந்து தவிடு பொடி ஆயிருச்சு. ஊர் மக்கள்லாம் போய் நியாயம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அரண்மனையில். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பீமனும் பின்னால பக்கம் வாசலோடய உள்ளாடி போகிறாங்க. உள்ளாடி போன உடனே அர்ஜுனன் கையில் வந்து அந்த அம்பு இழுத்து விட்டாருல்ல, அந்த அடையாளம் காப்பு காய்ச்சி போயிருந்துச்சு. அதை பார்த்தோன்னே அவர் கேட்டிருக்கிறாரு, நீங்கள் வந்து சாதாரணமாக ஐயருங்களா இருந்தால் அவங்க கையில் இந்த மாதிரி அம்போடைய தடம்லாம் காப்பு காய்ச்சி போய் இருக்காது, அவங்க கை ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கண்டிப்பாக என்னோட நாட்டில் இருக்கிற மலையை தவிடு பொடியாகினது உங்கள் வேலையாக தான் இருக்கும், யார் நீங்கன்னொடனே இவங்க 3 பேரும் கெட்டப்பு மாற்றிட்டு அவங்களோட சொந்த உருவத்தை காட்டுறாங்க. காட்டினோடனே கிருஷ்ணன் கேட்குறாரு, எங்கள் 3 பேர்த்தில் நீ யாரை சண்டை கூப்பிடலான்னு இருக்கிறேன்ட்டு. 3 பேர்த்தையும் பார்க்குறாரு ஜராசந்தன், கிருஷ்ணர், அர்ஜுனன், பீமன். இந்த 3 பேர்த்தில் பீமன் தான் நல்லா வாட்ட சட்டமாக ஆள் தாத்ரீகமாக இருக்கும். நான் வந்து பீமன் கூட சண்டை போகிறேன்னு சொல்லி டிசைட் பண்ணுறாரு ஜராசந்தன். இவங்களுக்குள்ளாடி சண்டை நடக்குது. 1 இல்லை 2 இல்லை 10-15 நாளாக சண்டை நடக்குது. சண்டை நடந்துட்டு இருக்கும்போது பீமன் டயர்டாகிறான். பீமன் வந்து டயர்டாக வராரு. ஆனால் ஜராசந்தன் டயர்டே ஆக மாட்டேங்கிறாப்புல. உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு சில குறிப்புகள் மூலிமா உணர்த்துறாரு. கிருஷ்ணர் பீமனுக்கு உணர்த்துறாரு. ஒரு தர்ப புல்லை எடுத்து ரெண்டாக பிச்சு காட்டுறாரு. ஸோ இதை பார்த்த உடனே ஜராசந்தனை ரெண்டாக பிச்சு இவர் தூக்கி போறாரு பீமன். திரும்ப உடனே ஒட்டிக்கிறாரு. இதை பார்த்த உடனே பீமனுக்கு எல்லாருக்குமே அதிர்ச்சி, என்ன இது எப்படி சாத்தியம், how is it பாசிபிள்ன்ட்டு. உடனே கிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது திரும்ப கிருஷ்ணனை பார்க்குறாரு பீமன். அப்போ இன்னொரு குறிப்பு உணர்த்துறாரு. ஒரு தர்ப புல்லை எடுத்து ஆப்போசிட் டைரக்ஷனில் திருப்பி வச்சு காட்டுறாரு. ஸோ இவரோட உடம்ப ரெண்டாக வெட்டி தலை இருக்கிற பக்கம் காலும், கால் இருக்கிற பக்கம் தலையும் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில், ஓகேங்களா. இது வந்து உடம்பு உடம்பு டைரெக்டாக சரியான பொசிஷனா, இப்படி ஆப்போசிட் டைரக்ஷனில் வச்சோம்னா ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. இந்த மாதிரி இது தலையா, இதோட தலை வந்து இந்த இடத்துல இப்படி டைரக்ஷன் மாற்றி வச்சா ஒட்டாது. ஸோ அந்த டைமில் வந்து என்ன ஆகுது, அவர் இறந்து போகிறாரு. இதோட வந்து ஜராசந்தனுடைய கேரக்டருடைய இது கதை அப்படிங்கிறது முடியுது. அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா இதை பண்ண வாட்டி ஜராசந்தனை சிறைப்பிடிச்சு வச்சிருந்த அந்த 86 நாடுகளுடைய ராஜாக்களுடைய சப்போர்ட் வந்து கிருஷ்ணர் மூலியமா தர்மருக்கு போய் சேருது, பாண்டவர்களுக்கு. இது வந்து அவங்க போர்க்கலையில் போய் இந்த மகாபாரத போரில் போய் ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்குது. ஓகேங்களா? குருட்சேத்திர போரில்.